ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ யதுகிரீஷ சுப்ரபாதம். ஸ்ரீமன் யதுக்ஷிதி பிரதீஷ ஹரே முராரே நாராயண பிரணத சம்ஸ்ருதி தாரகாங்க்ரே ஸ்ரீமந்திராயத மனோஜ்ஞ விஷாலவக்ஷஹ ஸ்ரீயாதவாச்சலபதே தவ சுப்ரபாதம். திருமகள் கேள்வனே, அனைத்து கல்யாண குணங்களுக்கும் இருப்பிடமானவனே, பக்தர்களின் துயரங்களை தீர்ப்பவனே, தேவர்களுக்கு எதிரியான முரண் என்னும் அசுரனை கொன்றவனே, பெரிய பிராட்டியார் கோயில் கொண்டருளும் பெரிதான அழகியதான திருமார்பை உடையவனே, யாதவகிரிக்கு சுவாமியானவனே, துயில் எழுவாயாக. ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. தத்ரத்ய பூர்ணம் வரதாந்தரங்கம் வர்ணாஸ்ரமாச்சார விதாயகம் தம் சம்பிராப்த யச்சித்த கதம் மமார்த்தம் ஞாத்வா கரீஷாத்வததேஷிகேதி. அக்காஞ்சியில் இருந்தவராய் வர்ணாசிரமாச்சாரங்களை தாமும் அனுஷ்டித்து பிறரையும் அனுஷ்டிக்கச் செய்பவராய் வரதனுக்கு அந்தரங்கராய் திருவாலவட்ட கைங்கரியம் செய்யும் திருக்கச்சி நம்பியை பார்த்து, நம்பியே, நான் நெஞ்சில் கொண்டுள்ள அர்த்தங்களை தேவப்பெருமாளிடமிருந்து அறிந்து அவை பெருமாள் உகந்தவையா என்பதை எனக்கு சொல்லுவீர் என்று பிரார்த்தித்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்கஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ ऋषभमासे द्वादश्याम् अस्यां सुबदितौ इन्दुवासर युक्तायां चित्रानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ, உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ, உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பார்த்த சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய், அரங்கன் திருவடியில் திளைத்தாயோ, இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. பார்த்த சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய், அரங்கன் திருவடியில் திளைத்தாயோ, இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ, இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ. ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜ முனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் வைகாசி மாதம் சித்திரை நட்சத்திரம். மதுரகவி ஆழ்வார், அனந்தாழ்வான், நடாதூர் அம்மாள் ஆகியோருடைய திருநக்ஷத்திரம். நடாதூர் ஆழ்வானும் நடாதூர் அம்மாளும். நடாதூர் ஆழ்வானுடைய பேரன் வாத்ஸ்ய வரதாச்சாரியார் என்னும் நடாதூர் அம்மாள் ஆவார். முதுமையடைந்தவரான நடாதூர் ஆழ்வான் வாலிபரான தன் பேரனுக்கு தக்கபடி காலக்ஷேபம் சொல்லுவது தம்மால் இயலாது என்று உணர்ந்து, தினவுக்கெட சொல்லுவான் திருவெள்ளரை சோழியன், நீ திருவெள்ளரைக்கு சென்று எங்கள் ஆழ்வானிடம் ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபம் செய்து வருவாய் என்று நியமித்து காஞ்சியிலிருந்து அவரை திருவெள்ளரைக்கு அனுப்பினார்.
திருவெள்ளரைக்கு ஒரு நாள் விடியற்காலையில் வந்து சேர்ந்த வாத்ஸ்ய வரதாச்சாரியர் எங்களாழ்வான் திருமாளிகை கதவை தட்டி அழைத்தார். உள்ளிருந்தபடியே விஷ்ணு சித்தர் யார் என்று வினவினார். நான் தான் என்றார் வரதர். நான் செத்த பிறகு வா என்று கூறி கதவை திறக்காமலே அவரை திருப்பி அனுப்பிவிட்டார் எங்களாழ்வான். நான் என்னும் அகங்காரம் செத்த பிறகு வா என்று அவ்வாக்கியத்தின் உட்கருத்தை அறியாத வரதர் காஞ்சிக்கு சென்று பாட்டனாரிடம் இச்செய்தியை தெரிவித்தார். அடியேன் என்று சொல்ல வேண்டியிருக்க நான் தான் என்று கூறிய உனது மடமையைச் சுட்டிக்காட்டி தினவுக்கெட சொல்லிவிட்டார் பார்த்தாயா? மறுபடியும் அவரிடம் சென்று அடியேன் என்று ஸ்வரூபத்துக்கு பொருத்தமாக வார்த்தை சொல்லி அவரிடம் பிரார்த்தித்து ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபம் கேட்டு வருவாய் என்று மறுபடியும் அவரை திருவெள்ளரைக்கு அனுப்பினார் நடாதூராழ்வான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். நம் சிறியாத்தான் என்ற கணியனூர் தாசரதி ராமானுஜ தாசர். ஒரு நாள் சிறியாத்தான் திருவரங்கம் திருவீதியிலே நடந்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு பிராமணன் கூரையிலிருந்து கீழே விழுந்து விட்டான். விழுந்தவன் சிறியாத்தானை பார்த்து அடிப்பட்ட மயக்கத்தாலே, ஆத்தான், பெருமாள் என்னை தள்ளிவிட்டார் பார்த்தீரா என்றான். அதற்கு ஆத்தான், அப்படி நினைக்காதீர், முன் செய்த வினையால் கீழே விழுந்தோம். பெருமாள் தம் கருணையால் பூமியிலிருந்து தாங்கி கை கால்கள் முறியாதபடி எழுந்திருக்கச் செய்து காப்பாற்றினார் என்று நினைத்திரும் என்று அறிவுறுத்தினார். வார்த்தாமாலை முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.